வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்க்கணுன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சொல்கிறாங்க, சார் பூ பூக்கிறதுக்கும் காய்கள் நல்லா திரட்சி ஆகிறதுக்கும் பூ உதிராமல் இருக்கிறதுக்கும் என்ன டானிக் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி. நான் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு விதமான டானிக்கை பற்றி நான் சொல்கிறேன். இந்த ரெண்டு டானிக்கில் உங்கள் ஏரியாவில் எந்த டானிக் கிடைக்குதோ அந்த டானிக் வாங்கி பயன்படுத்துங்க. இந்த டானிக் எப்போ அடிக்கணும், எவ்வளோ அளவு அப்படின்றத அந்த டானிக் இருக்குன்றதையும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். சொல்ல வேண்டிய தகவல் வந்து ஷார்ட்டாக தான் சொல்ல போகிறோம். அதனால் சொல்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி சரி, வாங்க போகலாம். ரெண்டு விதமான டானிக்குகளை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து டபுள்ஸ், இன்னொன்று வந்து ஃப்ரண்டாக் பிளாக்ஸ். அதே மாதிரி டபுள்ஸில் ஃபஸ்ட்டு டபுள்ஸை பற்றி பார்ப்போம். டபுள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹோமோப்ரஸ்லாய்டு அப்படின்ற ஒரு ஹார்மோன், இது வந்து கடுகு செடியிலேருந்து உருவாகிற ஒரு ஹார்மோனை வச்சு தான் இதை உருவாக்குறாங்க. இந்த டானிக்கு வந்து எது கடுகு செடியிலேருந்து எடுக்கிற அந்த ஹார்மோனை வச்சு பயன்படுத்துகிறாங்கன்னா, கடுகு செடியில் வந்து இலைகளே இருக்காது, வெறும் பூக்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்கு பூக்கள் எடுக்கிறதுக்கு சிறந்த ஒரு ஹார்மோன் தான். அந்த ஹார்மோன் உள்ள ஒரு டானிக்கு தான் வந்து இந்த டபுள்ஸு. அதனால தான் டபுள்ஸில் வந்து இந்த ஒன்லி பூக்கிற சமயத்தில், இப்போ பூ பூக்கும் தருவம் வர டைமில் இதை அடிச்சிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இதை அடிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மகரந்த சேர்க்கை நடைபெற்று காம்புகள்லாம் வந்து ஒரு வலுப்பெறாமல் இருந்ததுன்னா இந்த டானிக்கு நீங்கள் அடிக்கிறதுனால நல்ல காம்புகள் நல்லா நீளமாக இருக்கும். அதுவும் இந்த பூக்களுக்கெல்லாம் நீங்கள் அடிச்சிங்கன்னா, பூக்கள் விவசாயம் பண்ணுறாங்க, மல்லிகைப்பூ அதுமாதிரி காக்கட்டான் அந்த மாதிரி விவசாயிகள்லாம் அடிச்சிங்கன்னா அதிகப்படியான எண்ணிக்கைகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறும். அதுமாதிரி காய்கள் பழங்கள் நல்ல ஒரு ஷேப் கொடுக்கும். அதுமாதிரி வைக்கிற பூக்கள்லாம் கொட்டாது. அதுமாதிரி இதனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 100 ml அப்படின்றது. டேங்க் கணக்கு உங்களுக்கு வேணும்னா 1 லிட்டரு தண்ணிக்கு 1 ml. இப்போ 15 லிட்டருக்கு டேங்க் கெப்பாசிட்டி இருக்குன்னா 15 ml, 10 litre capacity உள்ள டேங்குனா 10 ml, ஏக்கருக்கு 100 mlன்றது இது வீதங்க. இதை பயன்படுத்திங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கோரமண்டல் கம்பெனியில் வர்ற ஃபேண்டாக் ப்ளஸ். இதில் என்ன கெமிக்கல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிட்டும் ப்ளஸ் விட்டமின்ஸும். அமினோ ஆசிட்டில் விட்டமின்ஸ் ஊற்றி கொடுக்குறாங்க. அமினோ ஆசிட்டை பற்றி உங்களுக்கு தெரியும். செடிகள் வந்து டக்குன்னு எடுக்கக்கூடிய ஒரு அமினோ அதுதான். இந்த அமினோ ஆசிட்டை வந்து 15 நாள் மேலே உள்ள செடிகள்லேருந்தே நம்ம பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துறதுனால செடிகளோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், செடிகளோட ஊட்டச்சத்தை வந்து அதுக்கு சரிவர எடுத்து கொடுக்கும், மண்ணில் இருக்க சத்துக்களை பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கும், காய்களும் திரட்சியாக இருக்கும். நீர் சத்து கம்மியாக உள்ள பகுதிக்கு இதை கொடுத்தீங்கன்னா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மையும் கொடுக்கும். பூக்கள் அதிகப்படியான எண்ணிக்கை ஆகிறதுக்கும் இதை அடிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செடிகளோட ஆரம்ப நிலை 15 நாள்லேருந்து ஒரு 20 நாளுக்கு ஒரு டைம் நம்ம ஸ்ப்ரே பண்ணால் இது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது நம்ம அறுவடை பண்ணுற வரைக்குமே கொடுக்கலாம். இப்போ கடலைக்கெல்லாம் பூ பூக்கிற ஸ்டேஜ் ஆரம்பித்து அறுவடை பண்ணுற வரைக்குமே கொடுக்கலாம். இது கொடுக்கறதுனால காய்களோட ஷேப்ஸ் நல்லாயிருக்கும், பூக்களின் எண்ணிக்கையிலும் அதிகப்படுத்தி கொடுக்கும், செடிகளின் ஊட்டச்சத்தும் அதிகம் வரும், சூரிய ஒளி சேர்க்கை வந்து பயிர்களுக்கு வந்து இயற்கையாகவே எடுத்து கொடுக்கும். இதனால் பூச்சிகளோட தொல்லைகள் வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் தேவையான பயிர்களுக்கு வறட்சியை தாங்கி வளரக்கூடியதுக்கும் இந்த ஃபேண்டாக் ப்ளஸ்ன்றது உங்களுக்கு பயன்பெறுங்க. இது வந்து ஏக்கருக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 150 ml. ஒரு டேங்க்குன்னு பார்த்தீங்கன்னா 1.1 லிட்டருக்கு 1.5 ml. இப்போ 10 லிட்டர் டேங்க்னா 15 ml, 15 ml வரைக்கும் பயன்படுத்தலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.